கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். ஒவ்வொரு நாளும் எத்தனையோ காரியங்களுக்காக ஜெபம் செய்கின்றோம். ஆனால் நம்முடைய ஜெபங்கள் தேவனுடைய சமூகத்திலே போய் எட்டி இருக்கிறதா? நாம் ஏறெடுக்கின்ற விண்ணப்பங்கள் அத்தனையும் தேவனால் கேட்கப்பட வேண்டும் என்பதும் நம்முடைய ஆசைதான். ஆனால் கேட்டு நன்மைகளை பெற்றுக்கொள்ளும்படிக்கு நம்முடைய வாழ்க்கையில் தகுதி இருக்கிறதா? அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரம் 1 முதல் 4 வசனங்களை நாம் தியானிக்கின்ற பொழுது, அங்கே இத்தாலியா பட்டாளம் எனப்பட்ட ஒரு பட்டாளத்திலே 100க்கு அதிபதியாகிய கொர்நேலியு என்னும் ஒரு மனுஷன் வாழ்ந்து கொண்டிருந்தார். அந்த மனுஷனுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டது தெரியுமா? அவர் தேவ பக்தி உள்ளவர். தன் வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்து ஜனங்களுக்கு மிகுந்த தான தர்மங்களை செய்து எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்த ஒரு மனுஷன். எனவேதான் அவருடைய ஜெபங்களும் தான தர்மங்களும் தேவ சமூகத்திலே போய் எட்டினது என்று தேவன் தம்முடைய தூதனினால் அவ்விடத்திலே வெளிப்பாடை கொடுத்ததை நாம் பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு நம்முடைய ஜெபங்கள் கேட்கும்படியாக நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? கொர்நேலியுடைய ஜெபம் கேட்கும்படியாக அவருடைய வாழ்க்கை தேவ பக்தி நிறைந்ததாகவும் யாவருக்குள்ளும் தேவனுக்கு பயப்படுகிற பயத்தை வெளிப்படுத்தி வாழ்ந்த ஒரு மனுஷனாகவும், தனக்கு கொடுத்த ஆசீர்வாதங்களை தான் மட்டும் பயன்படுத்த வேண்டும் என்கின்ற சுயநலமற்றவராக, பிறருக்கு மிகுந்த தர்மங்களை செய்த ஒரு மனிதனாகவும், இத்தனை மேன்மைகள் தனக்கு இருந்த பொழுதிலும் நான் எதற்கு ஜெபம் செய்ய வேண்டும் என்று அற்பமாக நினைத்து கொள்ளாமல் அத்தனைக்கும் கொடுத்ததற்கு, இதை நான் பெற்றுக்கொள்வதற்கு காரணமாக இருந்த தேவனை நான் தொழுது கொள்ளாமல் இருப்பது எப்படி என்று ஒவ்வொரு நாளும் ஜெபத்தை தவறாமல் செய்கின்ற மனிதராகவும் அவர் காணப்பட்டபடியினால் இத்தனையாக ஒரு சாட்சி அவரை குறித்து வெளிப்படுத்தப்பட்டது. ஜெபங்களும் தேவ சமூகத்திலே கேட்கப்பட்டது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையை சற்று நாம் ஆராய்ந்து பார்க்கின்ற பொழுது, நாம் ஜெபம் செய்வது தனிப்பட்ட ஒரு செயல். அதே வேளையில் ஜெபங்கள் கேட்கப்படும்படியாக நம்முடைய வாழ்க்கை அதற்கேற்றது போல இருக்க வேண்டும். தேவ பக்தி என்பது நான் தேவனை விசுவாசிக்கிறேன், தேவனை நம்புகிறேன், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவர் தான் மெய்யான தெய்வம், இப்படி என்று வாயினால் சொல்வதும் அறிந்திருக்கிற ஒரு அறிவும் மட்டுமல்ல, செயல்களிலே அவைகளை நீங்கள் வெளிப்படுத்த வேண்டும். யோசேப்பை எடுத்து பாருங்கள். அவர் பரிசுத்தம், தேவ பக்தி, கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் அவருக்குள் இருந்ததை எப்படி அவர் காண்பித்தார்? பாவம் அவரை தேடி வந்த பொழுது இந்த பாவத்தை நான் சற்றாகிலும் செய்ய மாட்டேன் என்று உதறி தள்ளிவிட்டு, வாய்ப்புகள் சரியாக அமைந்த பொழுதிலும் நான் அதனை செய்ய மாட்டேன் என்று வெறுத்து விட்டு அதனை ஓடி வந்தார் இல்லையா?
அப்படி இருக்க வேண்டும். தேவனுக்கு பயப்படுகிற பயமும் கர்த்தருக்குள் இருக்கின்ற பயபக்தியும். அன்புக்குரியவர்களே, பாவம் நம்மை தேடி வந்தாலும், பார்க்கின்ற பொழுது அழகாக இருக்கிறதே என்று தெரிந்தாலும், இதெல்லாம் எனக்கு உரியதல்ல என்று சொல்லி விட்டு விட்டு ஓடி வர வேண்டும். நான் இதற்கு அடிமைப்பட்டு விட்டால் தேவன் என்னை தண்டியாமல் விடுவது இல்லை, தேவனிடத்தில் நன்மைகளை நான் பெற்றுக்கொள்ளப் போவதில்லை, என் வாழ்க்கையை நான் அநேக அடிகளுக்கு பாத்திரவானாக மாறி விடுவேன், நான் நேசிக்கிற தெய்வம் பரிசுத்தராய் இருக்கிறபடியினால் நானும் அவருக்குள் உண்மையாக இருப்பேன் என்று கர்த்தர் வெறுக்கின்றவைகளை நாமும் வெறுப்போமேயானால் நிச்சயமாக நமக்குள் கர்த்தருக்கு பயப்படுகிற பயமும் இருக்கிறது, பயபக்தியும் இருக்கிறது என்பதனை அறிந்து கொள்ள முடியும். அதை விட்டுவிட்டு தேவன் வெறுக்கிறதை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அனுமதித்து பயன்படுத்தி அனுபவித்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருப்பீர்களே ஆயின் உங்களுக்குள் கர்த்தருக்கு பயப்படுகிற பயமும் இல்லை, பயபக்தியும் இல்லை என்பதனை உணர்ந்து கொள்ள முடியும். அன்பானவர்களே, அதே வேளையில் நமக்கு அநேக மேன்மைகள் கொடுக்கப்பட்டிருந்த உடனே இந்த மேன்மைகள் என்னால் வந்தது என்று அவ்விடத்தில் கொர்நேலியு செயல்படாதது போல, சொல்லாதது போல நாமும் என்ன செய்ய வேண்டும்? உயர்ந்த பதவியில் இருந்தாலும், ஒரு உத்தியோகஸ்தராக இருந்தாலும், எப்பேற்பட்ட மேன்மைகள் நமக்கு செல்வங்கள் இந்த பூமியில் அதிகம் இருந்தாலும், ஒரு கொர்நேலியுவை போல கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதங்களை பிறருக்கும் கொடுத்து அவர்கள் வாழ்கிறதை பார்த்து சந்தோஷம் அடைந்து இவைகளை கொடுத்த தேவனை ஒரு நாளும் மறவாமல் ஜெபத்தோடும் வேண்டுதலோடும் ஆவியோடு உண்மையோடும் அவரை தொழுது கொள்ளுகின்ற பொழுது தேவன் நம்முடைய ஜெபத்தையும் கேட்பார். நம்மை குறித்தும் அவர் சாட்சி கொடுக்க வல்லமை உள்ளவராக இருக்கின்றார். எனவே அன்புக்குரியவர்களே, கொடுத்த வாழ்வை கர்த்தருக்காக உண்மையாக வாழுகின்ற ஒரு வாழ்க்கையும், பாவம் தேடி வருகின்ற பொழுது உதறி தள்ளிவிட்டு தேவ பக்தியில் சிறந்தவராக வாழ்ந்து எல்லா நிலையிலும் கொடுக்கப்பட்ட வாழ்க்கையில் அவருக்கு பயந்து நம்முடைய வாழ்வை நன்மையும் மெய்யுமாக காத்து கொண்டு பிறருக்கு உதவி செய்து நம்மால் முயன்ற அளவிற்கு பொருளினால் முடியாவிட்டாலும் செயலினால் ஆவது எதையாகிலும் ஒரு அன்பை வெளிப்படுத்தி இப்படியாக ஜெபத்தோடு வாழுகிற பொழுது நம்முடைய ஜெபங்களும் கேட்கப்படும். நம்முடைய வாழ்வின் செயல்பாடுகள் தான் தேவனால் நமக்கு கொடுக்கப்படுகிற ஆசீர்வாதமான ஒரு சாட்சியாக இருக்கிறது. எசேக்கியா ராஜா வியாதிப்பட்டு மரணத்திற்கு ஏதுவாக இருந்த பொழுது அவர் என்ன ஜெபித்தார்? எசப்பா, அந்த இடத்துல அவர் ஜெபித்த காரியம் என்ன? கர்த்தாவே, உமக்கு முன்பதாக நான் உண்மையும் உத்தமமாக இருந்தேன் என்பதனை நீர் நினைத்தருளும் என்று சொல்லியிருந்தார் அல்லவா? அந்த உண்மையும் அந்த உத்தமமும் அந்த பயபக்தியும் தான் அவருக்கு மறுவாழ்வை கொடுத்ததே தவிர அந்த கண்ணீர் மட்டுமல்ல. அதே போன்றுதான் நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் ஏறெடுக்கிற ஜெபங்கள் கேட்கப்பட்டு நன்மைகளை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் நம்ம எப்படி வாழுகிறோம் என்பதனை தான் அவர் எதிர்பார்க்கிறார். எனவே ஒவ்வொரு நாளும் நம்ம ஜெபிக்கும் முன்பதாக நம்முடைய வாழ்வு கர்த்தர் விரும்பும் வண்ணம் இருக்கிறதா என்பதனை ஆராய்ந்து பார்த்து நீங்கள் ஒவ்வொரு காரியங்களுக்காக ஜெபியுங்கள். சித்தத்தோடு கூட ஜெபியுங்கள். கர்த்தர் நிச்சயமாகவே உங்கள் ஜெபத்தை கேட்டருளுவார். ஜெபிப்போமா?
அன்பின் நல்ல தகப்பனே, அந்நாளிலே கொர்நேலியு எப்படியாக ஜெபித்தாரோ, அவர் ஜெபிக்கிற அந்த விண்ணப்பங்கள் உங்க சமூகத்துல வந்து கேட்டருளும்படியாக அவருடைய வாழ்வு எப்படியாக அமைந்ததோ அதே போன்று நாங்களும் தேவ பக்தியிலும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்திலும் தகப்பனே எங்களால் முயன்ற திராணி உள்ள உதவியை பிறருக்கு செய்து உம்மிடத்திலே நாங்கள் உண்மையோடு கூட கொடுத்த வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து ஜெபத்தோடு கூட வாழ்வதற்குரிய ஒரு கிருபையை நீங்க அன்றாடம் எங்களுக்கு தாருங்க ஏசப்பா. அதன்படி நாங்களும் அப்பா நாங்கள் வாழுகிற பொழுது எங்களுடைய ஜெபத்தையும் நீர் கேட்பீர் என்று இந்த வார்த்தைகளின்படி நாங்கள் விசுவாசிக்கிறோம். எனவே இன்று முதல் நாங்கள் பாவத்தை உதறி தள்ளிவிட்டோம், பரமனாகிய கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து பயத்தோடும் நடுக்கத்தோடும் உம்மை சேவித்தும் உம் விருப்பமே எங்கள் விருப்பம் என்று வாழ்வதற்கும் ஒரு கொர்நேலியுவை போல எங்கள் வழிகளை ஒப்புவிப்பதற்கும் கர்த்தர் எங்களுக்கு பலன் தர வேண்டும் என்று சொல்லி உம் கரங்களிலே எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.